ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு கோலம் போட போறோம் பொங்கலுக்கு. 21 புள்ளி 11 வரிசை 11 முடிய ஊடு புள்ளி பார்த்துக்கோங்க. இதே கோலம் தான் 10 வருஷமா விட்டுட்டு இருக்கேன். எனக்கு இந்த கோலம் விடலைன்னா பொங்கல் விட்ட மாதிரி இருக்காது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
அம்மா
அம்மா வந்து கோலம் விடுறாங்க, அதனால நானும் காலையிலேயே முடிச்சிட்டேன். வாங்க கோலத்தை பாப்போம்.
புள்ளி வச்சாச்சு. கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவோம். கோலம் நல்லா பூக்கோலம் போட்டாச்சு. இனிமே நம்ம கலர் பொடி கொடுக்கலாம் கோலத்துக்கு. கலர் பொடி வந்து நல்லா அட்ராக்டிவா கலர் கொடுத்தா தான் சூப்பரா இருக்கும் கோலம், நல்லா அழகா இருக்கும். பாருங்க, சிவாவும் சிவா ரோஸ் கார்டன் உரிமையாளர் சிவாவும் நம்ம கூட கோலம் கலர் பொடி கொடுக்குறாங்க. எம்மா நானும் உனக்கு கலர் ஹெல்ப் பண்றேம்மா அப்படின்னு சொல்லி அவனும் ஹெல்ப் பண்றான். பொம்பளை பிள்ளை இல்லைங்கிற கவலை இதுல தீர்ந்து போச்சு. நல்லா கோலம் போடுவான் தக்ஷன், நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். நல்லா ஹெல்ப் பண்ணுவான் சிவா. இப்ப நம்ம கோலம் போட்டாச்சு. 2 கரும்பு வரைஞ்சிருக்கோம். எனக்கு வந்து பொங்கல் பானை வரைய தெரியாது, அதனால நான் எப்பவுமே பூ கோலம் தான் விடுவேன். இங்க அழகா பொங்கல் கோலம் போட்டாச்சு. பொங்கல் பானை நல்லா டிசைன் பண்ணி அடுப்புல வச்சாச்சு. வாங்க பொங்கல் விடுவோம். எல்லா காய்கறியும் படப்பு போட்டு எடுத்து வச்சிருக்கோம். மஞ்சக்கொலை, வெண்பூசணி, முள்ளங்கி, கேரட்டு, நூல்கோல், வாழைப்பழம், வாழைக்காய், பொங்கல் பூ, அரிசி, குத்து விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சு எல்லாமே நல்லா அழகா ஏற்றி வச்சிருக்கோம். எல்லா காய்கறியும் நம்ம வந்து வாங்கணும் பொங்கலுக்கு. பார்த்தாலே தெரியும், கடையில உள்ள எல்லா காயும் நம்ம வாங்கியாச்சு. வாங்கி சாமிக்கு எல்லாம் படைச்சு இப்போ பொங்கலோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். தை பிறந்த பிறகு இந்த நாள் உங்களுக்கு இனியதாக அமையட்டும். நம்ம வந்து பொங்கலோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல வந்து இந்த அரிசி பனைஞ்சு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். எல்லாரும் வந்து அது கொதிச்ச பிறகும் சிலவங்க போடுவாங்க. நான் வந்து இதுல இப்போ இப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் விடலாம். வாங்க பார்ப்போம். பொங்கலோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பொங்கல் பாருங்க, உங்களுக்கே தெரியும். மஞ்சள் குலை கட்ட மறந்துட்டு பார்த்துக்காங்க. இப்போ எப்படி மறந்தேன்னு தெரியல. மஞ்சள் குலை கட்டிக்கலாம். பொங்கல் வந்து இப்பதான் வந்து லைட்டா சூடாயிருக்கு பாருங்க. உங்களுக்கு நீங்க இது வந்து நான் வந்து எதுவும் தப்பு பண்ணியிருந்தா பாத்துக்கோங்க, சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பொங்கல்ல நிவர்த்தி பண்ணிக்கலாம். பொங்கல் பொங்க போகுது. இப்படி நல்லா கொதிச்சு வருது பொங்கல்.
எல்லா பக்கமும் சமமா பொங்குனா பொங்கல் பொங்குனா சூப்பரா இருக்கும். நல்லதும் கூட. பொங்கல் வந்து கிழக்கு பக்கமா பொங்கணும்னு சொல்லுவாங்க. கிழக்கு பக்கமா பொங்கல் நல்ல நல்ல விஷயம், நல்ல ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, இதான் என் தம்பி மகேஷ், தங்கை மதுமிதா, என் பையன் சிவா, எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விடுறாங்க. பொங்கல் பொங்கிட்டு பொங்கல் விட்டாச்சு. இப்ப வந்து நம்ம பொங்கல் சாம்பார் வைக்கிறதுக்காக காய்கறி எல்லாம் கட் பண்ணி பொங்கல் சாம்பாரும் ரெடி ஆயிட்டு அடுத்து தால்சம் பண்ண போறோம். கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். தால்சத்தை இறக்கி ஊத்திட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, எல்லா காய்கறியும் போட்டு பொங்கல் சாம்பார் சூப்பரா ரெடி ஆயிட்டு நல்ல மணமா இருக்கு சாம்பார். நீங்களும் வச்சு பாருங்க. எல்லா காய்கறியும் போட்டாச்சு. நம்ம ஒரு நாளைக்கு முன்னுக்கூட்டியே கொண்டக்கடலாம் ஊற போட்டு வச்சிருந்தோம். இப்ப பக்கத்துல சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சக்கரை பொங்கல் கேஸ்ல தாங்க வச்சேன், பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிட போறோம். சாமி எல்லாமே படப்புல எல்லாம் எடுத்து நீட்டா எடுத்து வச்சாச்சு. இப்போ படப்பு போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ தேங்காய் உடைச்சிக்கலாம். தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்க, பனங்கிழங்குலாம் எடுத்து வைப்பாங்க சாமிக்கு, அதெல்லாம் வச்சிருக்கோம் நம்மளும். சாமி கும்பிடலாங்க, வாங்க சாமி கும்பிடலாம். வாழை இலை எல்லாமே நட்டி நல்லா கரும்பு எல்லாமே நல்லா இது பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ தேங்காய் உடைச்சாச்சு. படப்புல வச்சுட்டு தீபாதனை காட்டிக்கலாம். வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம். ஏதாவது குத்தம் குறை இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சின்ன சிறுசுகள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்து அறியாமலும் ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுக்காங்க, நீங்களும் சாமி கும்பிட்டுக்காங்க. உங்களுக்கும் எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். இந்த தை திருநாளில் எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும்.
எங்க அம்மா வச்ச பொங்கல் குழம்பு சூப்பர். வாங்க சாப்பிடலாம். ஓகே.